அபிமன்யு நான் பெண்ணு கேட்க வந்தேன்.
அதுக்கு வந்துக்கிறேன்.
தெரியாதே, பெண் பிள்ளைதாடா. போடா, நான் போடா, போடா. டேய், போடா.
கிளம்பு கிளம்பு.
போடா, பாப்போம்.
அவன் தர மாட்டேன்றான். என்னத்தையும் வந்து பொண்ணு கேட்டுங்க எத்தனை வாட்டியா?
பொண்ணு போறானுமா, பொண்ணு போறாயுமா.
நல்லா கலக்கு மணியா இல்ல கொஞ்சம் தான் மணியா?
ஏத்தி ஏத்தி இருக்கிறாரு, ஏத்தி ஏத்தி இருக்கிறாரு.
நல்லா சூப்பரா பண்ணாரு. வச்சு பையா வச்சு செய்யறாரு.
வச்சு எழுதி நம்புற கம்யூனிட்டி. டேய், எங்க போற?
வாங்க
டேய், இரு, அங்கிருந்து பதில் சொல்லு. எங்க போற?
வாங்க.
பொண்ணு கேட்க வந்து இப்ப தாம்பலம் பேசுகிறேன், நீ பாட்டு வர்றதும் போறதுமா இருக்குது என்ன?
வாங்க.
மன்னர் வேலை காட்டுற பத்தியா?
இருமா, இரு, இருமா.
வா.
ஏன் எனக்கு கோபம்?
நிதானம், நிதானம் முக்கியம், நிதானம் முக்கியம்.
ஏன் கோபம் தெரியுமா?
டேய், இங்க நின்னு பேசு. நான் தங்கச்சி
இருமா, இருமா.
பொண்ணு வேணுமா வேணாமா?
எப்போ அண்ணங்கானே அடிப்பு போலது நீ.
வா.
நீ போ, மரியாதை கெட்டுப்படும்.
ஏன்டா?
3 வியாபாரம் வச்சு சாப்பிட்டு 3 இலை இஷ்டிக்கிற. மூவாறு 18, 180 ரூபாய் இலை. இலை ஒரு 30 ரூபாப்பா. வாழை இலை 30, மூவாறு 18, அது ஒரு 30, 210 ரூபாய் எத்து வச்சுட்டு அவரு.
ஆமாண்ணா வாண்ணா.
கல்.
பொண்ணு முடியாத முன்ன சாப்பிடலாமாம்மா?
ஆ
சாப்பிடலாமாப்பா? சோத்துக்கு வந்துக்கிறானா? அந்த பொண்ணு முடிக்கிட்டு வந்துக்கிறாரா?
கேளு போய் நல்லா கேளு.
ஏய்
அம்மு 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 அம்முன்னு மாதிரியா?
ஏய் குழந்தை,
அந்த கறி குழம்பு போட்டாதான் அம்மா மூஞ்சி மலர்த்தி இவனுக்கு.
டேய் டேய்,
அந்த சாம்பார் சின்னாடு கூட சோறு தோன்றான் தாயே.
ஆமா, நான் மட்டும் தான் சாப்பிடு. இவரு எடுத்து வெளி போட்டுருவாரு இவரு.
நீ கறி குழம்பு போடுற, நாளைக்கு வண்டி போடுவாங்க, கண்டிப்பா கறி குழம்பு போடுவாங்க அவங்க.
நீ நான் என்ன சொல்றேன், நீ சாப்பாடு எடுத்து வச்சுட்டு போ.
டேய், அவ்வளவுதானே?
ஆ,
லட்ச லட்சமா வீட்டுக்கு வந்து சேரும். போடா ஏட்டா.
அட என்னடா இது?
இந்த ஓச்சேரியில் 25 ரூபாய் வாங்கின காலைல குத்து.
ஐயா, அங்கெல்லாம் மாத்து வாங்குறாங்க. டேய், சும்மாடுறா.
அது கூட வாட்டர் பாட்டிலே கிளாஸ்
நான் தமிழ்ல மாத்து.
நான் என்னம்மா
ஏய், நிறுத்து.
இல்லை.
அங்க பேசுறீங்க நீ? இருங்க, நாங்க எவ்வளவு பெரிய போராட்டங்க நடந்துங்குது,
ஆ கணக்கு கணக்கு.
ரெண்டு பேரும் ரகசியம் பேசிக்கிறாங்க.
ஆர்ப்பாட்டம். இங்க கலவரம் வரும்போது தெரியுது யாரு குலவு யாரு பொண்டாட்டி தாலி அறக்குன்னு தெரியாது.
அடா பாய், டேய், நல்லதை பாக்க.
அவ்வளவு கோவத்துல இருக்குது. நீ பகவான் போய் அந்தரங்கத்துல பேசுற மாதிரி பேசுங்க.
கல்யாணம் ஆகுது. அந்தரங்கத்துல பேசலப்பா. நாளைக்கு நெருப்பு மறிக்க போறியே, இன்னைக்கு அரை கிலோ கறி கொடுத்து சாப்பிட்டு தான் நாளைக்கு மறிக்கணுமா நான் கேட்டுங்க.
நோவிரதம் ஒரே நாள்.
நோ அதான் சொல்லிக்கிறாப்புல.
ஆமா
நான் உங்க காட்டிக்கிறேன்.
ஆமா,
மஞ்சள் வச்சு
அம்மா தங்கா,
உன்னை மெரிக்காது பெருமாதி வரல பாருமா.
25,000 கொடுத்துருக்கீங்க.
என்ன மாரி முடியாது.
ஆமா
தங்கா, பகவான் என்ன சொன்னார் பாத்தியா?
என்ன
அபிமன்னனுக்கே தருகின்றேன்னு சொல்றாரு.
சீக்கிரம் போய் கேட்டு வரேன்.
நியாயமா அது கேளுமா.
சோம
அபிமன்யுக்கா பெண்ணு கேட்க வந்தாரு எங்க அண்ணன்?
ஏய், போட
நல்லா
அபிமானுங்க பெண்ணு கேட்டு வந்துக்கிறாங்க.
கிடையாது கண்ணா, நீ தானே சொன்னீங்க.
நீ தான் சொன்னியாம, நீ தான் சொன்ன.
மாலை சுட்டாலும் எங்கள் பேர் சொல்ல அபிமானிங்க நீயே சொன்ன.
நீ நீ தான் சொன்னியாம.
ஆமா சொன்னேன்.
என்ன ஆமா
யாரோ
பாத்தியம்மா
சொன்ன?
சொன்னு சொல்லிக்கிறாரு.
இவர் பிள்ளைக்கு பெண்ணு கேட்க வரல, அபிமன்யுக்கு பெண்ணு கேட்க வந்தாரு இவரு.
அதல்ல, அபி என்றால் என்ன?
அதுக்கு நல்லா கேட்டு
அழகு.
அபின்னா அழகு. அழகு வாய்ந்த மன்னனுடைய பிள்ளைகள்னு சொல்ல வந்தேன் நான்.
ஓ, ஏய் ஏழுமலை, கொஞ்சம் கருணை காயம்டா குழந்தை, கலகலமனாதரா.
சரி, உட்காந்து மாத்தலாம். வெத்தலை பாக்கு வாங்கி வந்தீங்களா?
வெத்தலை பாக்குடா.
டேய், வெத்தலை பாக்கு வாங்கிற மறந்துட்டேனடா.
என்ன வராது.
ஏன் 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 வாங்கல கேளுங்க.
வெத்தலை பாக்கு வாங்கத்தோட கத்தி இல்ல.
எத்தனை பாக்கு வாங்கி வரலையாம்மா?
டேய் குழந்தை, முன்ன பின்ன எனக்கு அந்த பழக்கம் கிடையாதுடா. ஏன் அங்க இருந்தா நான் எத்தனை வந்திருக்க மாட்டேனாடா. டேய் குழந்தை, எனக்கு தெரியாதுடா.
அங்க இல்லையா?
எந்த எத்தனை வந்தா வாடி
வாடி போயிடும்.
அதுக்கு தாண்டா எத்தனை எங்க மாமா மட்டும் தான்டா தெரியும்.
ஏம்மா,
எங்க மாமாக்கு மட்டும் தான் தெரியும்.
இந்த வெத்தலை பாக்க ஒரு விஷயமே கிடையாது.
கவுரு இல்லாதவங்க என்ன வெத்தலை கொடுங்கம்மா.
உங்க அண்ணன் கேட்டார் பேர் எடுத்துக்கோ தமிழ் யாருன்னா குடும்பம்.
கௌரி இல்லாதவங்களா? அடா பாவி டேய், இது சுப முகூர்த்தம்டா. நல்ல கலை வாங்கிட்டு வாடா.
கவுரு இல்லாத கன்னி பொண்ணு கவுரு இல்லாது இல்லையா? கேள்வியில கவுரு இல்லாதா?
டேய், நீ ஏதோ ஒண்ணு செய்டா, போடா போ, வாங்கிடா போய்.
இந்த பார், நம்ம கட்டின பொண்டாட்டியும் நம்ம பார்த்தாலும் ஒரு நாளைக்கு அந்த நிலைமை தான். யாரும் அப்படி பேசாத. நீ குடும்ப கவுரி இல்லாதால குடும்பம்.
ஏய், நல்ல பசங்கடா. ஆனா ரெண்டு பேரும்
குழந்தை, நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், நல்லதா. இரு ஒரு நிமிஷம். அம்மா, நீ சுருக்கு போய் வித்து இருமா, நான் போய் எடுத்துன்னு வரேன்.
வெத்தலை பாக்கெல்லாம் கட்டி போய் கடல் பண்ண உடனே.
நான் தான், டேய், நான் என்னடா என் புள்ளை அடிச்சு நான் போய் கடைக்கே போய் வந்துட்டான். பாத்தியா, இப்ப இத்தனை பேர் தாம்பலம் கொடுக்குறாங்க, நடக்குமா கல்யாணம்?
டேய், நடக்கண்டா.
இதானா பெரிய மனுஷன், இது வரல உங்க கையால எத்தனை தாலி வாங்கிக்கிற?
தாலி வாங்கிக்கிறேன்.
கடையில போய் வாங்கி வந்துக்கிறேன்.
விளக்கமா சொல்ற பக்குந்தடா டேய் குழந்தை.
அவர் ஒரு பெருதனகா, அவர் முன்னணியில அவர் எல்லாமே பொண்ணு ராசிலாம் சொல்லுங்க, பொண்ணு பேர் சொல்லுங்க. 11 பொருத்தமா 10 பொருத்தமா ஆலமரம் பால் மரம்லாம் வருதா பார்க்கலாம்.
பால் மரம் ஆல மரமா? டேய்.
வரணும் நல்லது.
ஓ, நல்லதா?
என்ன தெரிஞ்சு
என் பெண்ணு பேரு சுந்தரி.
சரிப்பா
இல்ல உன் பேரு பார்க்கலாமா முதல்ல பொருத்தம்?
உனக்கு கல்யாணம் ஆகுதா?
நானு எப்படி பொண்ணு கட்டினேன்?
டேய், நம்ம கறி விடுற.
ஐயோ, என் பொண்டாட்டி தான் கரமாத்திரம் நல்லா இருக்காது. எங்க மாமியார் ஜம்முன்னு தக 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 தகன்னு இருக்கும்.
எப்படி நான் அப்படி சொல்லிங்கிறா?
மாமியார் முதல்ல வந்து தாலி கட்டினா கூட முதல்ல ஒண்ணுதான் வந்து இது பண்ண.
என்ன பண்ணணும்?
வெறும் ஒண்ணு மாமியார் மாரிக்கு வராங்களா?
என்னை மெரிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு அங்க போய் மெரிப்பான். மூஞ்சி போடுறான்.
மறு ஒண்ணுமா?
டேய், மறு ஒண்ணு தான் மாமியார் வீட்டுக்கு வருவான் மறுப்பில்ல.
டேய் டேய்,
அதனாலதான் நீ புள்ளு பொண்ணு கேப்பா என்ன ஏமிலண்ணா வேணாம், நீ தான் பெருத்தணும் வா.
வாப்பா பதிலுக்காரு.
மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க.
லட்சணகுமாரன்.
லக்கு லக்கு அடிக்கிற மாதிரி இருக்குது முதல்ல வைத்து.
லக்குவாளர் டேய், லட்சணம்.
அவரு அவ்வளவு ஜாதக்காரு யோசிக்கிறாரு.
சொல்லாமா?
அதில் தான் தெரிஞ்சாவில 12 ராகிரி இருமா.
சுந்தரி சுந்தரி
பாருங்க, இதுல வீடு இங்கே இருக்குது.
போயிட்டு வந்து 6 ஆயிடும் பல்லுது எனக்கு.
இருமா,
எல்லாம் நடக்குமா நடக்காதா?
இதுதான் கேட்டா பொறுத்து பார்க்க தெரியுமா பார்க்க தெரியாதா?
டேய் டேய்,
கத்தி எத்து வெட்டி கூட கண்ண தொண்டமா ஒழுங்கா பெரிய இடம்.
என்னடா வாங்க போறானா நான் தெரியல. சொல்ல தெரியுமா தெரியாதான்னு சொல்லிடணும்.
எனக்கு ஒன்றும் தெரியல.
18 பட்டு நெக்கு போட்டிட்டான் நான். வர்றேன் அறிவு கட்டண பேர் நம்ம குழந்தை பேர் சூ.
சுந்தரி.
குழந்தை பேரு லக்கு.
லட்சணகுமாரன். டேய்
சூ லக்கு. மேசம், ரிஷபம், கண்டிப்பா விருச்சிகம்.
டேய் விருச்சகம்.
விருச்சகம் விருச்சகம். கடகம். கடகம் என்றால் நண்டு.
நன்றி.
நண்டு வறுத்து கொண்டு கல்லு கடைக்கு போனால் பிரமாதமாக இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதோட நான் கேட்க வந்துக்கிறோம்.
மீனும். மீனம் என்றால் மீன். ராத்திரியில் செய்து வச்சுட்டு நாடக்காருக்கு காலையில் ஆளுக்கு 20 இட்லி வச்சு மீன் குழம்பு வச்சா இன்னொரு 5 இட்லி நெத்தி சாப்பிடுவான்.
அன்னக்குட்டியில் வேறு கொட்டுறாங்க மீன்
அது இல்லடா டேய்.
இந்த ஊட்ட தூக்கி அதில் போடணும், அந்த ஊட்ட தூக்கி இதில் போட்டா புளிமரத்துக்கு பொங்கி தோன்றது வாங்கி போய் சோக்க பிடிக்காம வேற கண்ணு தொலையாம அழுதி எடுக்க இப்படியாமா குறை பேச நல்லது நடக்கும்போது ஏன் உங்க
எங்க கூட முங்கேற்றுப்பா.
டேய் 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 டேய்
வரமாட்டேன் ஒரு நல்லது அவரை
டேய் டேய், என் பெண்ணு கல்யாணம்டா. டேய் கல்யாணம்டா, என்ன தொந்தனை?
அடா பாவி, நல்ல வார்த்தை பேசுறா.
இல்ல ஒரு பெஜரிக்காரன் என்ன
டேய் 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 டேய்
டேய் டேய் பாருப்பா, நாங்க
ஓட்டு போடுது.
ஓட்டாதடா டேய், நல்ல வார்த்தை
அமைதியா
ஊர்ல 4 பேர் மதிக்க மாட்டாங்க.
பேசுறா.
மதிக்கிறதுக்கு ஜென்ம குறுக்க குறுக்க பேசுங்க.
சரிப்பா சரிப்பா சொல்லுப்பா, கோச்சிக்காதப்பா கோச்சிக்காதப்பா.
கோபப்படாண்ணா.
இப்போ மாத்த மாட்டேன் நான்.
நிதானம் நிதானம் முக்கியம்.
வாமா இப்படி வா, இப்படி வா, சபைக்கு வாமா.
அம்மா சைடுல நின்னு.
ராசி
இல்ல சார்,
நான் என்னப்பா சொல்லி கொடுக்கணும்?
சொரக்கா குப்பி இல்ல.
சொரக்காக்கு உப்பு இல்ல ராஜா.
நீ லாரில சாவ போற நீ.
அட பாவி, என்னடா?
நான் இதே ஆமா சொல்லுவாங்க, வைத்திய நான் சொன்னதே தான் சொல்லுவாங்க. ஆமா
டேய், உன்னை பெண்ணு எனக்கு பழகலடா ராஜா.
ஆகாயவாணி சாட்சியா, பூமாதேவி சாட்சியா, வீட்டில் இருக்க பெரியோர் சிறியோர் சாட்சியா, கருவேடு கிராம பொதுமக்கள் சார்பா சாட்சியாக, சூரிய சந்திர சாட்சியாக, பெண் எனது பொன் உனது.
ஆகாவணி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, சாட்சியாக, சார்பாக, சாட்சியாக, சாட்சியாக, பெண் எனது.
இரு, எல்லாரும் சாட்சி விட்டா கல்யாணத்துக்கு யார் வருவாங்க?
ஆடா பாய்ங்க டேய்,
எல்லாரும் சேர்த்து கல்யாணத்துக்கு யார் வருவாங்க?
நான் வேற எப்படி தான்டா சொல்றது?
சாட்சியாக
ஓ சாட்சியாக
சாட்சி சாட்சின்னு சொல்லிட்டு போறியா?
சாட்சி நானையா
நீ தான்டா சொன்ன.
மாத்து.
தங்கா, பெண் எனது பொன் உனது.
நான் என்னப்பா சொல்லணும்?
வெங்காயம் வள்ளுப்பூண்டு
வெங்காயம் வள்ளுப்பூண்டு.
ஐயோ,
கவர்மா. மணிபாச
என்னடா ஏய், வச்சுக்கிட்டு ஒரே ஒரு குழந்தை இப்பதான்டா திருமணம் ஆகுது. நான் என்ன 4-5 வச்சு கல்யாணம் பண்ணிட்டு மாதிரி இருக்குது. நீ சொல்றத நான் சொல்றோம்.
பெண் உனது.
பெண் உனது.
அதுக்கு முன்னாடி சபையில சாட்சி வைக்கணும்.
சொல்லுப்பா.
சபையோர் அறிய, வீட்டிற்கு பெரியோர் சிறியோர் அறிய,
சபையோர் அறிய, வீட்டிற்கும் பெரியோர் சிறியோர் அறிய, அனைத்து பேரும் அறிய.
அனைத்து பேரும் அறிய, எல்லாரும் அறிஞ்சிட்ட கல்யாணத்துக்கு யாரு வார்த்தை?
நீ தன்னடா சொல்ற தொலைவாயா
அரிய தெரிய,
தொலைவாயாவா?
அப்படின்னு
வாழை பத்தி நீ பேசக்கூடாதுமா.
சொல்ற. ரெண்டு பேரும் ஆமா ஆயிடுங்க. சொல்லுப்பா.
அரிய தெரிய.
அறிய தெரிய.
அரிய தெரிய, பெண் உனது, பொன் எனது, பெண் உனது,
பெண் உனது பொன் எனது, அப்படியே 3 தடவை மாத்தணும்.
அப்படியாகட்டும்.
பெண் எனது.
பெண் எனது.